அனைவருக்கும் வணக்கம். உணவும் உணர்வுல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என் கணவர் எனக்கு சொல்லி கொடுத்த திடீர் இனிப்பு தான் இது. இது வந்து ravakatchaayam. இதை வந்து பொதுவாக வந்து மைதா மாவில் தான் எல்லோரும் செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் எந்த மாவில் செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கோதுமை மாவில் நீங்கள் செய்யலாம், இல்லை ஹெல்த்தி ஆன ராகி, கம்பு இந்த மாதிரில கூட நீங்கள் செஞ்சால் கூட ரொம்ப தான் நல்லா வரும். ஒரே ஒரு சீக்ரெட்டு தான், நீங்கள் தண்ணி கரெக்டாக ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்காது. கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் இழுக்கும். இதுக்கான ரெசிப்பியை நான் உங்களுக்கு quick காக ஷேர் பண்ணிடுறேன். 1 கப் ரவை எடுத்துக்கோங்க, 2 கப் மைதா, அதில் மைதா எடுத்த அளவில் 3/4 கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க, 3 ஏலக்காய் பொடி பண்ணி அதில் போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு ஒரே சிட்டிகை வந்து உப்பு போட்டுட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான ravakatchaayam ரெடி. இது 2 நாள் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.